Om Sairam. என் அன்பு குழந்தையே, உனக்கான ஒரு பெரிய பிரச்சனைகள் ஒரு பெரிய அதிசயத்தில் முடியப் போகிறது. உன் சாயப்பா சொல்வதை கேள், நிச்சயமாக நடக்கும், நிச்சயமாக பலிக்கும். உனக்கான இந்த அழுகையும் கலக்கமும் கொண்ட சோதனை காலம் முடிந்துவிட்டது என்று நினைத்துக்கொள். முடிந்துவிட்டது என் செல்லமே, கவலைப்படாதே. வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல அது பயப்படும் அளவுக்கோ அல்லது குழம்பும் அளவுக்கோ அல்ல. ஏனென்றால் இங்கு எதுவும் நிரந்தரம் அல்ல. கஷ்டங்களோ சந்தோஷங்களோ எல்லாம் ஒரு நாள் வந்த வழி எதுவோ அதே வழியில் திரும்பத்தான் செய்யும். நீ எதிர்மறையாக்கும் எந்த ஒரு நிகழ்வுக்கும் நேர்மறையாய் மட்டுமே வெளிப்படுத்து. உன்னை அரவணைக்க யாரும் இல்லை என்று வருந்தாதே. உயிருக்கு உயிராய் உன் சாயப்பா நான் உன்னை பாதுகாக்கிறேன். உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு உன் பலத்தையும் உன் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என்று எனக்கு நன்றாக தெரியும். நீ தடைகளை எல்லாம் தகர்த்து வெற்றி அடையப் போகிறாய். போதும் என் செல்லப்பிள்ளை, நீ கவலைப்பட்டது அனைத்தும் போதும். நிச்சயமாக என்னுடைய ஆசீர்வாதத்தால் உன் வாழ்வில் பல மகிழ்ச்சியான அற்புதங்களும் நிகழ்வுகளும் அடுத்தடுத்து நடக்கப் போகிறது என்பது உண்மை. ஏதோ உன் இல்லத்திற்கு நான் வந்து கொடுக்கப்படும் வெகுமதி கோடி கோடியாக இருக்கப் போகிறது. வாழ்க்கையில் மன்னிப்பதும் மன்னிப்பு கேட்பதும் எந்த வகையிலும் நன்மை நம்மை சிறுமைப்படுத்தப் போவதில்லை. மன்னிப்பு கேட்பது எஞ்சி இருப்பது இன்னும் எத்தனை வருடங்கள், எத்தனை மாதங்கள், எத்தனை நாட்கள் என்பது நமக்கே தெரியாதல்லவா? மன்னிப்பு கேட்பவன் மனிதன் என்றால் மன்னிப்பவன் மா மனிதன். நீ செய்யும் ஏதாவது ஒரு விஷயம் உனக்கு தவறாக தோன்றினாலோ அல்லது தவறு என்று உன் மனதில் சிறிய எண்ணம் தோன்றினாலோ மன்னிப்பை கேட்டுவிடு. அதற்காக உன்னிடம் தவறு இல்லாத போது மன்னிப்பு கேள் என்று சொல்ல மாட்டேன் உன் சாயப்பா. உன் தனித்துவம் ஒன்றே உன் அடையாளம். உயர்ந்த இடத்திற்கு வரக்கூடிய அதுதான் உன்னை உத உயர்த்தும் உதவியும் செய்யும். உன் உழைப்பின் பலனை பிறர் அனுபவிக்கும் போது நீ வருத்தப்படக்கூடாது. புரிகிறதா? அவர்களை உன் கர்மாக்களையும் பாவங்களையும் உண்டும் அனுபவித்தும் உன்னை விடுதலை செய்கிறார்கள் என்று பெருமையாக எடுத்துக்கொள். நீ பொறுமையாக அனைத்தும் நீ விரும்பியபடியே நடக்கும். உனக்கான நன்மைகள் மட்டுமே உன் சாயப்பா உனக்கு நான் தரப்போகிறேன்.
உன் நம்பிக்கை, பொறுமை, எதையும் எதிர்நோக்கி தாங்கும் உணர்வு, உன் பலத்தையும் விசுவாசத்தையும் எவ்வளவு உன்னதமானது என எனக்கு நன்றாக தெரியும். வாழ்க்கையின் பக்குவத்தை நீ முழுமையாக நீ அறிய வேண்டும் என்று. ஏனென்றால் நீ பயணிக்கும் பாதையில் என்னுடைய துணை நிச்சயமாக தேவைப்படும் அல்லவா? நிச்சயமாக என்னுடைய துணை உனக்கு இருக்கும். ஆனால் அந்த வழியில் முட்களும் இருக்கும், மேடு பள்ளங்கள் குண்டும் குழியுமாகத்தான் இருக்கும். நீ என்னதான் கவனமாக பார்த்து பார்த்து நடந்தாலும் சில முட்களும் சில கற்களும் உன்னை காயப்படுத்தும். காயம் வலியை உண்டாக்கும். ஆனால் அந்த வலியை நீ தூக்கி எறிந்து நடந் தொடர்ந்து நடைபோட்டு பயணித்தால் இறுதியில் கடைசியில் உன் கால்கள் மலர்கள் நிறைந்த அழகான பாதையில் பயணிக்கும். நிச்சயமாக அதை நீ வாழ்க்கையில் உணர்ந்திருப்பாய். இது இன்றோ நேற்றோ நான் சொன்னதல்ல, பல வருடங்களாக இந்த கதையை உனக்கு சொல்லிக் கொண்டுதான் இருக்கிறேன். வாழ்க்கை என்றால் மேடு பள்ளங்களும் முட்களும் இருக்கத்தான் செய்யும். கவலைப்படாதே. சாயப்பா, எனக்கு நல்லதொரு வீடு கிடைக்குமா, வேலை கிடைக்குமா, பணம் கிடைக்குமா, பிரச்சனைகள் தீருமா, கடன் தீருமா என்று உன்னுடைய பிரச்சனைக்கான நீண்டு கொண்டே தான் போகிறது. நீ விரும்பியதை பல போராட்டங்களுக்கு பிறகு நீ அடைந்த சந்தோஷத்தை அனுபவிக்காமல் நீ அடுத்த ஆசையை நினைத்து வருத்தப்படுகிறாய். கவலைப்படாதே. சந்தோஷம் என்பது இயற்கையானதென்பதை முதலில் புரிந்து கொள். சந்தோஷத்திற்கு காரணத்தை கண்டுபிடிக்க அவசியமே இல்லை. அதற்கு என்ன தெரியுமா? மனதில் இருக்கும் தேவையில்லாத எண்ணங்கள், அதாவது குப்பைகளை முதலில் தூக்கி எறிந்து விட வேண்டும். பிறகு சந்தோஷம் தானாக அந்த இடத்தில் போய் உட்கார்ந்து உன் மனதை சந்தோஷமாக வைத்துக்கொள்ள உன் முகம் தன்னாக மாறிவிடும். இப்போதைய நிலை மாறும். நீ விரும்பியபடி அனைத்தும் திருப்பமாக நடக்கப் போகிறது. கவலைப்படாதே என் செல்லமே. இந்த பிறவியில் இது சாத்தியமில்லை என்று நீ எண்ணாமல் எல்லாவற்றையும் பொறுத்துக்கொள். வாழ்க்கையில் அனைத்தும் கிடைத்தால்தான் நான் மகிழ்ச்சியாக இருப்பேன் என்று எண்ணக்கூடாது. ஏனென்றால் குறையில்லாத மனித வாழ்க்கை இதுவரை இல்லை என்பதுதான் உண்மை. உன்னிடம் இல்லாத ஒன்றை எண்ணி ஏக்கம் கொள்வதுதான் உன் நிம்மதியை கெடு கெடுத்துவிடும்.
புரிகிறதா? சாயப்பா சொல்வதெல்லாம் என்ன தெரியுமா? மகிழ்ச்சி என்பது இன்னொருவரால் வரு வரக்கூடியது அல்ல. மகிழ்ச்சியோ துன்பமோ இதில் எதை நீ தேர்ந்தெடுக்கப் போகிறாய் என்பது உன்னிடம்தான் இருக்கிறது. மகிழ்ச்சி என்பது உன் கையில் இருக்கக்கூடியது. அதற்கு முதல் படியாக உன் தேவைகளை கட்டுக்குள் கொண்டு வருவது மிக மிக அவசியம். இதை புரிந்து செயல்படு. இதை ஓர் உறுதிமொழியாக எடுத்து செயல்படு. நிச்சயமாக இனி வரும் நாட்கள் நல்லதாக நடக்க தொடங்கிவிடும் என் செல்லமே. சூழ்நிலைகளுக்கு ஏற்ப வாழ்க்கையை அமைத்து கொள்வதுதான் வெற்றிகரமான வாழ்க்கையின் ரகசியமாகும். இந்த உண்மையை மட்டும் நீ உணர்ந்தால் வாழ்க்கையில் வெற்றி நிச்சயம் என் செல்லமே, வெற்றி நிச்சயம். அதற்கு என்ன தெரியுமா? மனதை தெளிந்த நீரோடை போல தெளிவாக இருக்க வேண்டுமானால் சில அடிப்படையான கொள்கைகளை கண்டிப்பாக நீ கடைபிடிக்க வேண்டும். இருப்பதை எண்ணி மகிழ்ச்சி அடைவது, இல்லாததை எண்ணி ஏக்கம் கொள்வது. உன் சாயப்பா சொல்வது சரிதானே? அனைத்தும் கிடைத்தால்தான் நான் சந்தோஷமாக இருப்பேன் என்பதை முதலில் அந்த நிலையிலிருந்து நீ வெளியே வர வேண்டும். உனது லட்சியத்தை அடைய எத்தனை தடைகள் வந்தாலும், எத்தனை தடவைகள் தோற்றாலும், உன்னை இழிவாக யார் என்ன பேசினாலும் தளர்ந்து போகக்கூடாது. கீழே விழுந்தாலும் எழுந்து ஓடத் துவங்கு. ஆம் செல்லமே, அருமையான நல்லதொரு திருப்பம் அந்த சமயத்தில்தான் உன் வாழ்க்கையில் ஏற்படும். நிச்சயமாக உன் பிரச்சனைகள் எல்லாம் நல்லதொரு விதைய வித நல்லதொரு அதிசயத்தில் முடியப் போகிறது என்று சொன்னேன் அல்லவா? நான் சொல்வதை கேட்டு விட்டாய் அல்லவா? நிச்சயமாக நல்லதொரு விதத்தில் உன் பிரச்சனைகளை எல்லாம் முடித்து தர உன் சாயப்பா கூறும் அருள் வாக்கு சத்திய வாக்கு தான் இது. உனக்கானதெல்லாம் நிச்சயமாக நல்லது நடக்கும், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம், ஓம் சாய்ராம். ராம்ஜி அருள் கிடைக்கட்டும்.